guru vakra peyarchi palan 2024. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை சுமார் 116 நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் இந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை 5, 7, 9, 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான், வக்ரம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 18 வருடம். என்னோட கணக்குப்படி 14 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. ஒரு சில பேருக்கு வந்து 10 வருடங்கள் தசா புத்தி இருப்பு இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து 5 வருடங்கள் தசா புத்தி இருப்பு இருக்கலாம். என்னோட கணக்குப்படி 14 வருடங்கள். 14 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு 16 வருடங்கள் குரு தசை. 14 + ஒரு 16 30. 30 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் படிக்கக்கூடிய காலங்களில் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா குரு வக்ரமானாலும் சரி, எந்த கிரக வக்ர பயிற்சிகளாக இருந்தாலும் சரி, பெருசாக படிப்பில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. பெரிய பாதிப்புகளை இந்த படிப்பு ரீதியாக ஏற்படுத்தாது. அதனால் படிக்கக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு வந்து பாதகாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். அதாவது 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் அந்த இரண்டு இடத்துக்குமே மறைவு ஸ்தானங்களில் தான் இந்த குரு பகவான் இருக்கிறார். அதாவது சுக்கிரனோட வீட்டில். இப்போ சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் நன்மை தான் செய்யும். ஏன்னா சுபரோட வீடு, உங்கள் ராசிக்கு சுபரோட வீடு அப்படிங்கிறதுனால நன்மை தான் செய்யும்.
அதுலேயே வக்ரமாகக்கூடிய காலங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளை நீங்கள் பார்க்கலாம். இப்போ 20, 21 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடுறீங்கனாக்கா வேலை வாய்ப்பு கொடுத்துரும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், வக்ரமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வெளி தேசங்களுக்கு போயிட்டு வேலை பார்க்கக்கூடிய அமைப்புல தான் ஒரு சில பேருக்கு கொடுப்பார். இப்போ வேலை தேடினீங்களா கூட அந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தொலைவில் போயிட்டு வேலை செய்யக்கூடிய அமைப்புகளை தான் இந்த நேரங்களை கொடுப்பார். குடும்பத்தை விட்டு வெளியே போயிட்டு வேலை பார்த்துட்டு வர மாதிரி நிறைய அலைச்சல்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும் இந்த குரு. வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பில் எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். குருவுடைய வக்கர காலங்கள் 116 நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா வேலையில் வந்து ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அந்த சம்பள உயர்வு கிடைக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இப்போ குரு தசையில் இருந்தீங்க, குரு தசையில் முடிவு பகுதியில் இருந்தீங்கன்னாக்கா இப்போ திருமணம் வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா முதல் 10 வருஷம் ஒரு பலன்களையும் இரண்டாவது வரக்கூடிய 6 வருடங்கள் ஒரு பலன்களை கொடுக்கும். அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் செய்யக்கூடிய காலத்தில் குரு தசையில் 10 வருடங்கள் முடிஞ்சு அதன் பிறகு வரக்கூடிய 6 வருடங்களில் தான் இருப்பீங்க. இது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். திடீர் திருமண வாய்ப்பு, இது வரைக்கும் நீங்கள் வரன் எதிர்பார்த்துருப்பீங்க, அந்த வரன் கிடைக்காம இருந்தால் கூட அந்த வரன் உடனடியாக அங்கே ஒரு நல்ல பதில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு லவ்ல நல்ல ஒரு சக்சஸ் இந்த காலகட்டங்களில் உண்டு. குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. ஏன்னா மறைந்த குரு நிறைந்த தன லாபங்களை கொடுக்கும். 12ஆம் இடத்துல மறையிறது அவ்வளோ நல்லது. சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா அதை மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து திருமணமான உடனே நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கு இல்லையா? இப்போ பேச்சுவார்த்தை மூலிமா நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு வந்து சனி தசை கூட இருக்கலாம் இந்த காலகட்டங்களில். இப்போ வந்து 24, 25 வயசுக்கு மேலே 30 வயசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி தசை கூட இருக்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து ராகுபவன் தசை அப்படிங்கிறது, அதாவது திருவாதிரை நட்சத்திரம் தசா இருப்பு இப்போ 4 வருடம் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். 20 வயசுலேயே உங்களுக்கு வந்து குரு தசை முடிஞ்சிடும். 20 வயசுக்கு மேலே சனி தசை ஆரம்பிச்சிடும். இப்போ சனி தசையில் இருந்தீங்கன்னா கூட இந்த குருடைய வக்ர பலன்கள் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் வந்து சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறது நல்ல பலன்கள் தான். இந்த நேரங்களில் இந்த கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய கெடு பலன்களை தரமாட்டார். அப்போ குருடைய நகர்வுகளும் உங்களுக்கு நல்லா இருக்குன்ற பட்சத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பெண்களுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சுல, அந்த ப்ராப்ளம் இப்போ இருக்காது. அபரிவிதமான வளர்ச்சி அப்படின்னாக்கா பெண்களுக்கு தான் நிறைய வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த நேரங்களை பார்க்கலாம். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை பார்க்கலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதாவது வேலையில் வந்து ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறதோ, இடமாற்றங்கள் கிடைக்கிறதோ, இல்லை வந்து இன்க்ரிமெண்ட் அதாவது சம்பள உயர்வு கிடைக்கிறதோ இந்த காலகட்டங்களில் பெண்களுக்கு நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்துக்கு தடை வைக்காது. இப்போ குழந்தைங்க இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு உண்டான செலவுகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா விரயத்தில் இருக்கிறதுனால அதிகப்படியான விரயங்கள் இந்த நேரங்களில் உண்டு. சுப செலவுகள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள்.
30 வயசுக்கு மேலே 49 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சனி தசை அப்படிங்கிறது ராஜகிரக தசைகளை நீங்கள் கடந்து வந்தாகணும். இப்போ குரு வக்கர காலங்களில் இப்போ சனி தசையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா சனி தசையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. வேற எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இதே லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவயோகத்திலேருந்து தசை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரங்களில் நிறைய கடன் பிரச்சனை தீரத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஐந்தாம் பார்வையாக நாலாம் இடத்துக்கு கேது மேலே பதிவாகிறது, ஆறாம் இடத்த குரு பார்வை இருக்கிறதும் எட்டாம் இடத்த குரு பார்வை இருக்கிறதும் கடன் பிரச்சனைகள்ல ஒரு சில பேரை சிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு வகையில தூண்டப்பட்டு கடன் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. கடனை கொடுத்துரும் எப்படியாவது. சனி தசைக்காரர்களுக்கு மட்டும், மற்ற எல்லா தசைகளுக்கும் வந்து கடன் பிரச்சனைகள் தீரும். சனி தசையில இருக்கிறவங்களுக்கு மட்டும் கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். அது சுப கடன்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போ எதனாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த லோன் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். யார்கிட்டயாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் கிடைக்கும். பெரிய தொகைகள் இந்த காலகட்டங்களில் வேண்டாம். யாரை நம்பி பணம் கொடுக்காதீங்க, யாரை நம்பி பணம் வாங்காதீங்க. கொடுத்த பணம் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. பணத்தட்டுப்பாடுகள் உண்டு. குரு வக்கரமாகும் போது பொருளாதார பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். அதாவது மணி லாக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால கொடுத்த பணம் வராது. ஏன்னா வரக்கூடிய இடத்துல நம்ம கொடுக்க மாட்டோம். அது மாதிரி கஷ்டங்களை இந்த குரு பகவான் கொடுக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சுயதொழில் பாதிப்புகள் ஒரு சில பேருக்கு உண்டு. நெகட்டிவாக சொல்றேன்னு நினைக்காதீங்க. சனி தசையில இரண்டு ராஜ கிரகங்கள் குரு வக்கரமாகிறதும் சனி வக்கரமாகிறதும் அந்த அளவுக்கு நல்லதில்லை. ரொம்ப பாதிப்புகளை ஏற்படுத்தும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் பெருசா உங்களுக்கு கெடுபலன் செய்யலனா கூட குருவுடைய நகர்வுகள் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய விரயங்களை கொடுக்கும், நிறைய செலவுகளை கொடுக்கும். அந்த செலவுகள் முன்கூட்டியே நீங்க சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள், சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். 49 வயசுக்கு மேல 66 வயசு வரைக்கும் புதன் தசை. இது ராசியாதிபதி தசை, ராசிக்கு 4ஆம் அதிபதி தசை. வண்டி வாகன சேர்க்கை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். செய்யக்கூடிய தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சிகள் உண்டு. இப்போ விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார், சுப செலவுகளை அதிகமாக கொடுப்பார். இப்போ வீடு கட்டக்கூடிய யோகத்தை ஒரு சில பேர் கொடுக்கும், மனை வாங்கக்கூடிய யோகத்தை ஒரு சில பேர் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் புத பகவான் அவயோகத்தில் இருந்து தசை பண்ணால் கூட நல்ல பலன்கள் இந்த குரு பகவானால் உண்டு. ஏன்னா தசை மட்டும் இல்லாமல் கோச்சார ரீதியாக குருவுடைய நகர்வுகள், அதாவது வக்ர குரு அப்படிங்கிறது, வக்ர பார்வை அப்படிங்கிறது 4ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் பதிவாகிறதுனால கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும். கடன் வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் சாதகமாகறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஒரு கோர்ட்டு கேஸு வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு சாதகமாக இந்த நேரங்களில் முடியும். சொத்து பிரச்சனைகள் அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் தீரும். குரு வக்கரமாக இருக்கக்கூடிய 116 நாட்களில் சொத்து பிரச்சனைகள் எதனா இருந்ததுனாக்கா அதெல்லாம் தீர்வாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மனை வாங்கி போடுவீங்க, ஒரு இடம் வாங்கி போடுவீங்க, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. புதனுடைய காரகத்துவ தொழில் செஞ்சீங்கன்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி இந்த நேரங்களை பார்க்கலாம். அதிகப்படியான வளர்ச்சி இந்த நேரங்களை பார்க்கலாம். நோய் நொடி பிரச்சனைகள் தீரும் ஒரு சில பேருக்கு. 66 வயசுக்கு மேலே 73 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து மனக்குழப்பங்களை அதிகமாக கொடுக்கும். மனசார்ந்த பிரச்சனைகள் உண்டு. இருந்தாலும் கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும். கடன் இருக்காது. நோய் நொடி தொந்தரவுகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது.
கேது தசையில நிறைய குழப்பங்கள் இருந்துச்சுனாக்கா இந்த வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். இது வரைக்கும் கெடுபலன் செஞ்சுட்டு வந்தது கேது தசை அப்படின்னாக்கா இப்ப நல்ல பலன்கள் உண்டு. சுப காரியங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கும், சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும், சுப செலவுகள் அதிகப்படியாக உங்களுக்கு சுப செலவுகள் தான் இந்த நேரங்களில் உண்டு. கடன் வாங்கி கண்டிப்பாக கடன் பிரச்சனைகளை சிக்க வைக்கும் இந்த குரு பகவான். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த டைமில் வந்து தேவையில்லாத கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினா கூட தேவையில்லாத செலவுகளை இந்த நேரங்களில் செய்யாதீங்க. இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் மனசு அந்த அளவுக்கு அலைப்பாயும். இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது மைண்டு வந்து ஒரு இடத்துல இருக்காது, ஒரு நிலையாக இருக்காது, ஒரு பேச்சு ஒரே மாதிரி இருக்காது, மாறி மாறி பேசக்கூடியது, சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த குரு வக்கர காலங்கள் 73 வயசுக்கு மேலே 93 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை அப்படிங்கிறது ராசிக்கு யோகதசை தான். உங்களுடைய வாரிசுகளோட வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கும். விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். திருமண யோகத்தை உங்கள் வாரிசுகளுக்கு கொடுக்கும். ரொம்ப நாளாக சுப விசேஷம் நடக்கலை அப்படின்னாக்கா சுப விசேஷங்களை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். இப்போ வந்து கடன் பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுனாக்கா அந்த கடன் பிரச்சனை இருக்காது. நோய் நொடி பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வுக்கு வரும். இது வரைக்கும் வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்வுக்கு வரும். ஏன்னா ஆறாம் இடத்தோட குரு பகவான் சம்மந்தப்படுறதுனால, பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இப்போ கடன் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வக்கர காலங்களுக்கு முன்னாடி நிறைய கடன் பிரச்சனைகள் கொடுத்ததுன்னா கடன் பிரச்சனைகள் இருக்காது. இது வந்து இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு தான் இது செல்லுபடியாகும். இப்போ உங்களுக்கு சுக்கரதசை நடக்குது அப்படின்னாக்கா குரு 12ஆம் இடத்துல வரும்போது நிறைய கடன்களை உங்கள் வாரிசுகளுக்கு கொடுத்துருக்கும். இப்போ அந்த கடன் பிரச்சனை இருக்காது, கடன் தீர்வுக்கு வரும். நோய் நொடி பிரச்சனைகள் கொடுத்ததுனாக்கா நோய் நொடி பிரச்சனைகள் இப்போ இந்த காலகட்டங்களில் இருக்காது. நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம் இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்கள். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது 116 நாட்கள் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கும் தசாபுத்தி ரீதியாக. நன்றி.